வாசித்துக் காணொணாதது Thirupugazh Thirupugazh. வாசித்துக் காணொணாதது. நூல்களை வாசித்து அதனால் காணலாம் என்றால் அங்கனம் காணுதற்கு கிட்டாதது. பூசித்து கூடொணாதது. பூசை செய்து அதனால் கூடலாம் என்றால் அங்கனம் கூடுதற்கு கிட்டாதது. வாய்விட்டு பேசொணாதது. வாய்விட்டு பேசி விவரிக்கலாம் என்றால் அத்தகைய பேச்சுக்கு அகப்படாதது. நெஞ்சினாலே மாசர்க்கு தோணொணாதது. நெஞ்சில் மாசு அழுக்கு உடைய மாக்களுக்கு புலப்படாதது. நேசர்க்கு பேரொணாதது. அன்புடைய அடியாரை விட்டு நீங்காதது. மாயைக்குச் சூழொணாதது. மாயை தன்னை சூழ்வதற்கு இடம் தராதது. விந்துநாத ஓசைக்கு தூரமானது. யோக மார்க்க பயிற்சியிலே கோ என முழங்கும் சங்கத்துணியாகிய விந்து சம்பந்த நாத ஓசைக்கு தூரமானது. மாகத்து கீரதானது. ஆகாயத்துக்கும் அப்பாற்பட்டது. லோகத்துக்கு ஆதியானது. உலகத்திற்கு முதற் பொருளாக உள்ளது எதுவோ அதை கண்டு பார்த்து நாயேன் யோகத்தைச் சேருமாறு மெய்ஞானத்தை போதியாய். அடியேன் சிவயோகத்தைச் சேரும்படிக்கு மெய்ஞானத்தை உபதேசித்து அருளுக. யூனத்தை போடிடாது மயங்கலாமோ? இனியும் நான் ஊன் அதை இந்த உடலை வெறுத்து விடாது மயங்கலாமோ? அல்லது குற்றங்களை தொலைத்து நீக்காமல் மயங்குதல் நன்றா? ஆசைப்பட்டு ஏனல் காவல் செய் வேடிச்சிக்காக மாமயலாகி பொற்பாதமே பணி கந்தவேளே. ஆசைப்பட்டு தினைப்புனத்தை காவல் செய்த வேடிச்சி வள்ளிக்காக மிக்க காமம் கொண்டு அவளுடைய அழகிய பாதத்தை பணிந்த கந்தவேளே. ஆலித்து சேல்கள் பாய் வயல் ஊரத்தில் காளமோடு அடர் ஆரத்தை பூண் மயூர துரங்க வீரா. ஒலி செய்து கழித்து சேல் மீன்கள் பாய்கின்ற வயல் ஊரத்தில் வயலூரதில் வயலூரில் பாம்பை நெருக்கி தாக்கி அதை ஆரம் மாலை போல காலிலே பூணுகின்ற மயில் என்னும் குதிரை வீரனே. நாசிக்குள் பிராணவாயுவை ரேசித்து எட்டாத யோகிகள் நாடிற்று காணொணாதது என நின்ற நாதா. நாசியில் மூக்கால் பிராணவாயுவை ரேசித்து புறத்தே கழித்து எட்ட முடியாத யோகிகள் நாடியும் காணுதற்கு கூடாதது என நின்ற தலைவனே. நாகத்துச் சாகி போய் உயர் மேகத்தைச் சேர் சிராமலே நாதற்கு சாமியே சுரர் தம்பிரானே. சுரப்புன்னை மரத்தின் கிளைகள் போய் உயர்ந்து மேகத்தைச் சேர்கின்ற திருச்சிராமலை நாதற்கு சுவாமியே குருநாதனே தேவர்கள் தம்பிரானே.
அடியேன் சிவயோகத்தைச் சேரும்படிக்கு மெய்ஞானத்தை உபதேசித்து அருளுக.
வாசித்துக் காணொணாதது பூசித்து கூடொணாதது வாய்விட்டு பேசொணாதது நெஞ்சினாலே. மாசர்க்கு தோணொணாதது நேசர்க்கு பேரொணாதது மாயைக்குச் சூழொணாதது விந்து நாதம். ஓசைக்கு தூரமானது மாகத்து கீரதானது லோகத்துக்காதியானது கண்டு நாயேன். யோகத்தை சேருமாறு மெஞ்ஞானத்தை போதியாயினி ஊனத்தை போடிடாது மயங்கலாமோ. ஆசைப்பட்டேனல் காவல் செய்வேடிச்சி காகமாமயலாகி பொற் பாதமே பணி கந்த வேளே. ஆலித்து சேல்கள் பாய்வயலூரத்திற்காளமோட்டட ராரத்தை பூண்மயூரது ரங்கவீராம். நாசிக்குட்பிராணவாயுவை ரேசித்தட்டாத யோகிகள் நாடிற்று காணொணாதன நின்ற நாதாம். நாகத்து சாகை போய் உயர் மேகத்தை சேர் சிராமலை நாதற்கு சாமியே சுர தம்பிரானே.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, காமெண்ட், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன். ஓ நம் செய்ய. வணக்கம்.